தகுதிமிக்க தலைவர், இந்த நிகழ்வின் தலைவர் மரியாதைக்குரிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கிற உலமாக்களுக்கெல்லாம் அற்புதமான வழிகளை காட்டி கொண்டிருக்கிற வழிகாட்டி தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய உஸ்தாத் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற சமூக பிரமுகர்களே, சங்கைக்குரிய மூத்த உஸ்தாதுமார்களே, உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹுவின் பேரருளும் பெருங்கருணையும் என்றும் நின்று நிலவட்டுமாக என்ற துவாவோடு இந்த அழகான பள்ளிவாசலில் எப்படி அல்லாஹு நம்மை ஒன்றிணைத்திருக்கிறானோ அதே போல நாளைய மறுமை நாளில் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஃபிர்தௌஸ் என்கிற அந்த உயர்ந்த சுவனத்தில் ஒன்று சேர்ந்து அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. பள்ளிவாசல் என்பது முஸ்லிம்களிடத்திலே பிரிக்க முடியாத ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கான ஒரு அதிகாரம், தங்களுக்கான ஒரு இடம் கிடைத்த பொழுது அவர்கள் முதல் உருவாக்கியது பள்ளிவாசல் தான். மதினாவிலே நுழைகிற பொழுது மஸ்ஜிது குபா, அதுக்கப்புறம் மஸ்ஜிது ஜும்மா, அதுக்கப்புறம் ஒரு தலைமையகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜிது நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பள்ளிவாசலை உருவாக்கி தந்தார்கள். அந்த பள்ளிவாசலுடைய நோக்கம் அந்த தலைமையகத்திலிருந்து தான் எல்லாம் நடைபெற வேண்டும். நான் விரிவாக பேசுவதற்கான அவகாசம் இல்லை. நேரத்தின் அருமை குருதி இந்த சமூகத்திற்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தனையும் அந்த பள்ளிவாசலிலிருந்து நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டு அங்கிருந்து தான் எல்லாமே நடந்தது. அதுபோலவே இந்த பள்ளிவாசலிலிருந்து தமிழகத்தினுடைய முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வழிகாட்டுதல் தர வேண்டுமோ, என்ன நடக்க வேண்டுமோ அத்தனையும் நடக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல். பள்ளிவாசலுடைய நோக்கம் என்னன்னா எல்லாரையும் ஒற்றுமையா வைக்கிறது, அமைதியா வச்சுக்கிறது, போட்டி பொறாமை இல்லாம இருக்கிறது, மக்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை தருவது, உபதேசங்களை தருவது, நல்ல சிந்தனைகளை உருவாக்குவது, நற்செயல்களை செய்வதற்கு தூண்டுவது. இன்னைக்கு நிறைய மஸ்ஜிதுகள் இப்படி இருக்கிறதா என்றால் எதுவெல்லாம் பள்ளிவாசலுக்குள்ளாக நடக்கக்கூடாது என்று இருக்கிறதோ அதெல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள தான் நடக்குது. போட்டி இருக்கிறது. நீ ஒரு பள்ளிவாசல் கட்டினா நான் ஒரு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டுவேன். நீ மெனாரா 100 அடி கட்டினா நான் 150 அடி கட்டுவேன். அதாவத் இருக்கக்கூடாது, இங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்குன்னா உள்ளுக்குள்ள பிரிவுகள் நிறைய இருக்கிறது, சமரசங்கள் செய்யப்படுகிறது கொள்கை ரீதியாக. ஆனால் அது எதுவும் இந்த பள்ளிவாசல் இருக்காது. காரணம், இது உலமாக்களால் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல். இங்கே போட்டிக்கு இடமில்லை, பொறாமைக்கு இடமில்லை, இங்கே சமரசங்கள் இருக்காது, பிரச்சனைகளுக்கு சமரச தீர்வு மையமாக இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் இந்த பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைமையகமாக தலைநகரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய தலைவர் அடிக்கடி ஒரு வார்த்தை, ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. நான் கிதாபுல பார்க்கறதுக்கு முன்னாடி தலைவர்கிட்ட இருந்து கேட்ட வார்த்தை, அல் கையுசு மன்தான நப்சஹு ஆமில. மௌத்துக்கு பின்னால அவனுக்கு தேவையானதை உலகத்துல உருவாக்கிட்டு போறவங்க தான் புத்திசாலி. எங்க தலைவர் மிகப்பெரிய புத்திசாலி. மரணத்திற்கு பின்னால் இருக்கிற அதன் ஒன்றுக்காக வேண்டி தங்களுக்கு மாத்திரமல்ல, தங்கள் சார்ந்திருக்கிற உலமா சமூகத்திற்கும் அவர்கள் உருவாக்கி தந்து நாளைக்கு மறுமையில ஒரு உயர்ந்த இடத்தை பெறுவதற்கு தூரநோக்க சிந்தனையோடு எங்களுடைய தலைவர் பெரும் முயற்சி எடுத்து இந்த பள்ளிவாசலை உருவாக்குவதற்கு அவர்கள் உறுதுணையாக நின்றிருக்கிறார்கள், உருவாக்கி தந்திருக்கிறார்கள், சமூகத்திற்கு அந்த வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். இறுதியாக ஒரு செய்தி, பொதுவா எங்க காஜாதர் தலைவரோட எங்கேயாவது போனா படுக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு ஓரம் இங்க படுத்துக்கங்கன்னு ஒரு இடம் கொடுத்துருவாங்க. அல்லாஹ் என்னையும் இந்த பள்ளிவாசல் ஒரு புள்ளியாக வைத்திருக்கிறான். நாளைக்கு காஜா ஹசரத் இந்த மாதிரி மூத்த உலமாக்களோடு போகிற பொழுது இந்த கூட்டத்தோடு சேர்ந்து நானும் அப்படியே சொர்க்கத்துக்குள்ள போயிடுவேன். எனக்கும் அங்கே ஒரு இடத்த அவங்க தந்துருவாங்கங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அல்லாஹ் இதை கபூல் செய்வானாக என்ற துவாவோடு இந்த நல்ல வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ்ரத் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.